அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நீண்ட காலமாகி போச்சுல நம்ம மக்கள் மருத்துவத்தில் ஆஃபர்லாம் கொடுத்து சில வேலைப்பாடுகள்னால நம்ம ஆஃபர் போடாமல் இருந்தோம். இப்போ திரும்ப இந்த பிப்ரவரி மாத இறுதிக்கான சிறப்பு தள்ளுபடி ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1500 ரூபாய்க்கு பொருள் வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர், 2500 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர். 3 தினங்கள், அதாவது 27, 28, 29, செவ்வாய், புதன், வியாழன், 3 நாள். அந்த கடைசி 3 நாளும் கண்டிப்பாக இந்த ஆஃபர் பயனுள்ளதாக இருக்கும், வாங்கி பயன்பெறுங்க. என்னன்னா நம்மகிட்ட 80க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கா இல்லையா, நிறைய நம்ம கேட்லாக்லேயே இருக்குது. அது இல்லாமல் எல்லாருக்கும் அனுப்பிச்சுடுறோம் லிஸ்ட்டு கேட்டால். அதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கலாம். 1500 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு மூலிகை ஷாம்பு, 100 ml shampoo முற்றிலும் இலவசம். அதாவது நம்மள்ட்ட 4 வெரைட்டி இருக்கு இல்லையா, வெட்டி வேர் இருக்குது, அதே போல் டேண்ட்ரஃபுக்கு இருக்குது, செம்பருத்தி இருக்குது, வெள்ளை கற்றாழை இருக்குது. இதில் நீங்கள் எந்த 100 ml ஷாம்புனாலும் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் 2500 ரூபாய்க்கு வாங்குறீங்க, நான் வந்து இப்போ ப்ராடக்ட் வாங்குறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு 3 ஷாம்பு, 100 ml shampoo 3 வந்து முற்றிலும் இலவசம். அதாவது 1500 ரூபாய்க்கு ஒரு ஷாம்பு, 2500 ரூபாய்க்கு 3 ஷாம்பு. இந்த ஆஃபர்லாம் வந்து நம்ம ரொம்ப ரேராக நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா. அதனால் இதை கண்டிப்பாக பயன்படுத்திங்க. இல்லை நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் என்னன்னா, ஆஃபர் நம்ம அறிவிச்ச உடனே ஆர்டர் போட்டு வாங்கிருங்க. என்னன்னா சில டைம் ஸ்டாக் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம இப்போ நிறுவனத்துக்காக ஷாம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம் ஆர்டருக்காக. அப்போ வந்து ஒரு நாள் நமக்கு ஷார்டேஜ் விழுந்துச்சுன்னா நம்ம ஆஃபர் நடுவில் நிறுத்துறோம் இல்லையா. 3 நாளுங்கிறது 2 நாள் கூட நிறுத்தத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளோ நீங்கள் முன்கூட்டி வாங்குறீங்களோ வாங்கி பயன்பெறுங்க. என்ன காரணம்னா, நம்ம ஏன் இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இயற்கை மருத்துவ விஷயங்கள் பேசினாலும் கொண்டாலும் இந்த மாதிரி ஆஃபர் போடும்போது இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அப்போ இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரத்துக்கான பதிவாக இருக்கு இல்லையா, அதுக்கான விஷயம்தான்.